அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டில் வந்து ரசமலாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ப்ரெட்டு வந்து ஸ்லைஸாக ஒரு 4 பீஸ் கிட்ட எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில் எடுத்து. இப்போ இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்தமாதிரி டம்ளரில் வந்து வச்சு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் டம்ளரில் ரவுண்டாக இருக்கனால இப்படி வச்சு அழுத்தினோன்னா ரவுண்டாக வந்து ரவுண்டு வந்து அதுக்குள்ளே போய்டும் டம்ளருக்குள்ளே. அதுக்காக தான் பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரசமலாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இருந்த எல்லா ப்ரெட்லேயும் இதேமாதிரி ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பால் வந்து இதில் நல்லா திக்காக பாலை வந்து காய்ச்சிக்கலாம். பால் பாக்கெட் வந்து பாலில் தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா திக்கான பாலாக வந்து எடுத்துக்கோங்க. பான்லே பால் தான் எடுத்துருக்கேன். இந்த பாலை ஊற்றி நல்லா திக்காக காய்ச்சிங்க, தண்ணி ஊற்றாமல். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ஏன்னா பால் பொங்கும் தீயிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். பாலை சேர்த்ததுமே பால் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பேக்கெட் பால் பவுட்ரு நான் சேர்த்துக்கிறேன் இதில். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாலும் பால் பவுட்ரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். இதில் வந்து சர்க்கரை வந்து ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு, ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் வந்து கையால் கசக்கி சேர்த்துக்கிறேன். அதில் கேசரி பவுட்ரு வந்து மஞ்சள் கலர் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாலில். அப்போ தான் வந்து லேசாக மஞ்சள் கலரில் வரும். ரசமலாய் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லைங்களா, லேசாக தான் சேர்த்துருக்கேன். லேசாக கலராக இருந்தால் போதும். பாதாமும் முந்திரி இதெல்லாம் வந்து நல்லா சீவிக்கலாம். சீவலில் வச்சு நல்லா சீவிக்கிறேன் நான். சீவி போட்டால் தான் நல்லா கொஞ்சம் பால் திக்காகும்.
இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் இது பாதாம் முந்திரிலாம் வந்து சீவி வச்சுருக்கேன், அது ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த பவுலில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால் இருக்குது பார்த்திங்களா, பாதாம் பால், அதை ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றிட்டு ப்ரெட்டு ஸ்லைசர் வந்து அது மேலே வச்சிடலாம். ப்ரெட்டை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து அது மேலே வச்சிடலாம். ஒரு 2-3 லேயர் நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது கூலிங்காக சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு 2-3 ஸ்லைஸ் வந்து நான் அது மேலே வச்சிடுறேன். அதுக்கு மேலே மறுபடியும் அந்த பாதாம் பாலை வந்து ஊற்றிடலாம். 3-4 லேயர் வந்து ரெடி பண்ணி ஊற்றினா ரொம்பவே நல்லாயிருக்கும். கூலிங்காக சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாத்தையும் ஊற்றிட்டேன். கடைசியாக பாதாம் முந்திரி வந்து சீவி வச்சுருக்கோம்ல, அதை ஃபுல்லாக அது மேலே போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பரான ஜில்லுன்னு ரசமலாய் ரெடி. ப்ரெட்டில் செஞ்சதுன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. நம்ம இந்த பாலில் செஞ்சது தான் சொல்லுவாங்க. அதாவது ரசகுல்லாவில் செஞ்சது தான் சொல்லுவாங்க. ரசகுல்லா செஞ்சு போட்டு அதில் பால் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சது தான் நினைப்பாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பரான ரசகுல்லாய் ரெடி, ரசமலாய் ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஜில்லுன்னு இருக்கும், லேசாக சூடாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர், ஆனால் கீழே அது சூடாக இருக்கும் பார்த்திங்களா, அது மேலே ஜில்லுன்னு இருக்குது, கீழே சூடாக இருக்குது. சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரியலாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாய்.